வணக்கம். கழுத்தில் ஏற்பட்ட C five C six disc bulge காரணமாக கடுமையான கழுத்து வலியுடன் தோள்பட்டை வலி மற்றும் கைக்கு வலி பரவியதுடன் கையும் மரத்து போன காரணத்தினால் கண்டிப்பாக அறுவை சிகிச்சை செய்தால் மட்டுமே வலி நிரந்தரமாக குறையும் என்ற நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டு அறுவை சிகிச்சை இல்லாமல் முழுமையாக குறுகிய காலத்தில் என்னிடம் சிகிச்சை பெற்று குணமடைந்த திருவனந்தபுரத்தை சார்ந்த முப்பத்தி எட்டு வயது நபருடைய எம்ஆர்ஐ ரிப்போர்ட் மற்றும் பிலிமை முதலில் பார்க்கலாம். இந்த எம்ஆர்ஐ ரிப்போர்ட்ல severe C five C six disc bulge என்று எழுதப்பட்டுள்ளதை கவனித்திருப்பீர்கள். இதில் சி என்பது கழுத்தில் உள்ள சர்விக்கல் வெர்டிபிரா என்பதை குறிக்கிறது. கழுத்தில் உள்ள ஐந்தாவது மற்றும் ஆறாவது எலும்புகளுக்கு இடையே உள்ள டிஸ்க் டேமேஜ் ஆகி இருப்பதைத்தான் severe C five C six disc bulge என்று மென்ஷன் செய்துள்ளார்கள். அடுத்ததாக இவரோட ரிப்போர்ட்ல spinal canal stenosis C three C four, C four C five, C five C six. இதில் சி ஃபைவ் சி சிக்ஸ் என்ற இடத்தில் ஸ்பைனல் கனால் டயமீட்டர் ஏழு புள்ளி நான்கு எம்எம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதையும் பார்க்கலாம். ஆனால் பெரும்பாலான மற்ற இடங்களில் உத்தேசமாக பத்து எம்எம்முக்கு மேல் இருப்பதையும் பார்க்க முடியும். இந்த ஸ்பைனல் கனால் ஸ்டினோசிஸ் அப்படின்னா என்ன என்பதை அடுத்ததா பார்க்கலாம். கழுத்து எலும்பைத்தான் நீங்கள் பார்ப்பது. இதுல இந்த சென்டர் போர்ஷனில் உள்ள இந்த அமைப்பு வழியாகத்தான் மூளையிலிருந்து வரக்கூடிய ஸ்பைனல் கார்டு என்ற மொத்த நரம்புகள் மற்றும் ஸ்பைனல் நர்வ்ஸ் உடலுக்கு சென்று கொண்டிருக்கிறது. இந்த நபருக்கு சி ஃபைவ் சி சிக்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் உள்ள டிஸ்க் விலகி ஸ்பைனல் கெனால் என்று சொல்லக்கூடிய கை நரம்புகள் செல்லும் பாதையை அடைத்துள்ளது. இதனால்தான் இந்த இடத்தில் கெனால் டயமீட்டர் ஏழு புள்ளி நான்கு எம்எம் ஆக குறைவாக இருப்பதை பார்க்க முடியும். மற்ற இடங்களில் தோராயமாக இந்த ஸ்பைனல் கெனால் டயமீட்டர் பத்து எம்எம்முக்கு அதிகமாக இருப்பதையும் பார்த்திருப்பீர்கள். இந்த சி ஃபைவ் சி சிக்ஸ் எனும் இடத்தில் உள்ள டிஸ்க் விலகி கைகளுக்கு வரக்கூடிய நரம்பில் அழுத்தம் ஏற்பட்டதால் கடுமையான கழுத்து வலி, தோள்பட்டை வலி, கைக்கு வலி பரவியதுடன் கையும் மரத்து போனதன் காரணமாக அவர் தூங்க முடியாமலும் சரியாக உணவு உண்ண முடியாமலும் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். இதனால் இவருக்கு திருவனந்தபுரத்தில் உள்ள மிக பிரபலமான மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றும் வலி முழுமையாக குணமடையாத காரணத்தினால் கண்டிப்பாக அறுவை சிகிச்சை தான் செய்யப்பட வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டார். ஆனால் மருத்துவர்கள் சார்பில் அறுவை சிகிச்சை செய்தாலும் வலி முழுமையாக குணமடையும் என்று உத்தரவாதம் அளிக்காத காரணத்தினால் அறுவை சிகிச்சை செய்யாமல் ஏற்கனவே இதே போன்று ஒரு பிரச்சனைக்காக என்னிடம் சிகிச்சை பெற்று முழுமையாக குணமடைந்த ஒரு நபரின் ஆலோசனையின் பேரில் என்னிடம் ஒன்பது நாட்கள் தங்கி சிகிச்சை எடுத்துக்கொண்டார். இதில் அவருடைய கழுத்து, தோள்பட்டை, கைவலி போன்றவை முழுமையாக குறைந்து அவர் ஏற்கனவே செய்து கொண்டிருந்த வாகனம் ஓட்டும் பணி அதையும் செய்யும் அளவிற்கு அவர் தயாராகிவிட்டார். சிகிச்சைக்கு பிந்தைய அவருடைய பாசிட்டிவ் ஃபீட்பேக்கை நாம் இப்பொழுது கேட்கலாம்.
വന്നു. അപ്പോൾ ഫസ്റ്റ് ഒരു ഹോസ്പിറ്റലിൽ പോയി. അപ്പോൾ കൈ വേദന കൊണ്ട് കൈക്ക് മാത്രം ട്രീറ്റ്മെൻറ്റ് നോക്കിയിട്ട് അസുഖം കണ്ടുപിടിക്കാൻ പറ്റില്ല. പിന്നെ അടുത്ത ദിവസം മെഡിക്കൽ കോളേജിൽ പോയിട്ട് അവിടെ നിന്ന് നോക്കിയപ്പോഴും കറക്റ്റായിട്ട് അറിയാൻ പറ്റില്ല, സ്കാൻ ചെയ്യാൻ പറഞ്ഞു. പിന്നെ ഞാൻ ഒരു ആയുർവേദ ഹോസ്പിറ്റലിൽ അഡ്മിറ്റായി. അവിടെ ഒരാഴ്ച ട്രീറ്റ്മെൻറ്റ് ചെയ്തിട്ട് കുറയാനിട്ട് പിന്നെ പുറത്തൊരു പ്രൈവറ്റ് ഹോസ്പിറ്റലിൽ പോയി. അപ്പോഴാണ് ഡിസ്കിൻ്റെ പ്രോബ്ലം എന്ന് പറഞ്ഞത്. പിന്നെ അവിടുന്ന് സർജറിക്ക് പറഞ്ഞു. അങ്ങനെ സർജറി പറഞ്ഞിട്ട് ഞാൻ മറ്റൊരു പ്രൈവറ്റ് ഹോസ്പിറ്റലിൽ കൂടെ പോയി നോക്കി. അവിടെ സർജറി തന്നെ പറഞ്ഞു. അങ്ങനെ സർജറി ചെയ്യാൻ തീരുമാനിച്ചിരിക്കുമ്പോഴാണ് എൻ്റെ ഒരു ഫ്രണ്ട് ഗിരീഷ് സാറിൻ്റെ പി ആർ സി ഹോസ്പിറ്റലിനെ പറ്റി പറഞ്ഞത്. അങ്ങനെ ഇവിടെ വന്നു. ഞാൻ ആയുർവേദ ഹോസ്പിറ്റലിൽ അഡ്മിറ്റ് ആയിരുന്നപ്പോൾ അവിടെയും ഞാൻ ഫിസിയോതെറാപ്പി ചെയ്തതാണ്. അപ്പോൾ ചെയ്യുമ്പോൾ അവിടെ നിന്ന് പോയതിനെക്കാട്ടി മോശം കണ്ടീഷനിലാണ് തിരിച്ചു വന്നത്. പിന്നെ ഇവിടെ വന്ന് അഡ്മിറ്റായി ഫസ്റ്റ് ഡേ തന്നെ ചെറിയ മാറ്റമുണ്ടായി. രണ്ട് മൂന്ന് ദിവസത്തിൽ എനിക്ക് എഴുന്നേറ്റ് നിൽക്കാനൊക്കെ ഓക്കെ ആയിരുന്നു. ഇന്നിപ്പോൾ നയൻത് ഡേ ആയി, ഞാൻ ഓക്കെയാണ്, ഡിസ്ചാർജായി പോകുന്നു. അപ്പം ഞാൻ ഓക്കെയാണ്.
கழுத்தில் ஏற்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக கைகளுக்கு வலி பரவுவதுடன் கடுமையான தலைவலி, வாந்தி வருவது போன்ற உணர்வு, தலை சுற்றுதல், கண்கள் மங்குவது போன்ற உணர்வு போன்றவை கூட ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் அறுவை சிகிச்சை இல்லாமல் முழுமையாக விரைவில் குணம் பெற முடியும். ஏற்கனவே கழுத்து வலி குறித்து யூடியூபில் நான் பப்ளிஷ் செய்த சில பயனுள்ள வீடியோக்களுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. கிளிக் செய்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி.